நமக்கு பார்க்கும்போது இந்த ஒரு திறமையாண்டா காலேஜ் படிக்கும்போது நமக்கு இல்லை இப்பயும் இல்லைன்ற ஃபீல் அப்பப்போ வரும். ஏன்னா அவ்வளோ நேச்சுரலாக ஒரு கேரக்டர் சூப்பராக ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. என்னைக்கு நீங்க உயிர் உங்களுடைய தேவின்ற டயலாக சொன்னீங்களோ, நான் பொண்ணா இருந்தா நானே உங்களுக்கு உஷாராயிருப்பாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்தது நீங்க சொன்ன விதம். ஸோ ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட எங்களுடைய வந்தியத்தேவன் கார்த்தி சார் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
Thank you. இவ்வளோ நேரம் இவ்வளோ ஸ்வீட்டா வெயிட் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய I love you. இங்க இருக்கிற இளவரசிகள் எல்லாருக்கும் உயிர் உங்களுடைய தேவி. விஜய் சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு பையனுக்கு தலையில எழுதியிருந்தா ஒன்னு ஐஐடி போகணும், இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி வரணும். நான் இன்ஜினியர் தான். நான் ஆசைப்படுறனோ இல்லையா, எங்க அப்பா அம்மா ரொம்ப ஆசைப்பட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போயிடணும்னு. கடைசி வரைக்கும் சீட்டு கிடைக்கவே இல்லை. இங்க வந்து ரன்னிங் போனதுதான் மிச்சம். இந்த கிரவுண்ட்ல பல நாள் ஓடி இருக்கேன் நான் ஆயிரத்துல ஒருவன் டைம்ல. அப்புறம் இன்னொன்னு, வந்தியத்தேவன் கேரக்டரை பத்தி விஜய் சொன்னாரு. அது அண்ணா ஒரு மேடையில சொல்லியிருப்பாங்க, எது நமக்கு ரொம்ப வேணும்னு தவிக்கிறோமோ அது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. படிச்சது பாய்ஸ் ஸ்கூலு, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நம்ம பசங்க நினைக்கிறேன் ப்ரொஃபசர் கூட லேடி ப்ரொஃபசர் இருக்க மாட்டாங்க. நாமெல்லாம் எப்படா லவ் பண்றதுன்னு ஏங்குனதுக்கு வந்தியத்தேவன் ஒரு கேரக்டர். உலக அழகிக்கே நம்ம லைன் போடுறோம், மிஸ் சென்னைக்கு லைன் போடுறோம், பாவம் ஒரு பொண்ணு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கு அதுக்கும் லைன் போடுறோம், யாரையும் விட்டு வைக்கிறது இல்ல. சோ இவ்வளவு நாள் தவிச்சு ஏங்குனதுக்கு இப்படி ஒரு கேரக்டர் கிடைச்சதுல பெரும் சந்தோஷம். And love you, thank you. And இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாரும் பண்ணணும்னு நினைச்ச ஒரு கேரக்டரை இங்க ராமான் சார் இருக்காரு. ஸோ ஹாப்பி சாரோட பிரசன்ஸ்ல உங்க எல்லாரையும் சந்திக்க போறோங்கிறத ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தேன். அதுவும் இந்த கிரௌடு இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சொன்ன மாதிரி சிஎஸ்கே ரேஞ்சில் தான் இருக்கீங்க எல்லாரும். So thank you for coming here and being with us.
அண்ணா சொன்னதுல நிறைய விஷயம் நீங்க நோட் பண்ணோம். டாக்டர் படிச்சா டாக்டர் ஆகலாம், லாயர் படிச்சா லா படிச்சா லாயர் ஆகலாம், இன்ஜினியரிங் படிச்சா மட்டும் தான் என்ன வேணா ஆகலாம், வந்தியத்தேவனாவும் ஆகலாம். And mechanical guys don't lose hope. நம்ம பாருங்க என்ன எவ்வளவு சூப்பரான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு. சூப்பர். ஸோ ரியல் லைஃப்ல நீங்க யாருண்ணே? ரியல் லைஃப்ல எந்த மாதிரி கேரக்டர் நீங்க? ஆக்ரோஷமான ஆதித்ய கரிகாலனா, அமைதியான பொன்னியின் செல்வனா, இல்ல ஜாலியான வந்தியத்தேவனா?
ஜாலியான ஆளுனே வச்சுக்கலாம். நான் மகான்ல பாத்தீங்களா, அந்த டைப் தான்.
ஆமா,
எப்படியாவது ஒரு பொண்ணு போன் நம்பர் கிடைக்காதா, ஒரு நாளாவது பேசிட மாட்டோமா?
இல்ல எனக்கு புரியலையே, இப்படி இருக்கு நீங்களே இப்படி சொன்னா நாங்களும் அதான் சொல்றோம். எனக்கு புரியல, எனக்கு எப்படின்னா உங்களுக்கு
ஸ்பிளிட் ரெமோ மாதிரி ஸ்பிளிட் கேரக்டர். என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவா மாறிக்கிறது.
சரி, இப்போ நீங்க வந்து ஆதித்ய கரிகாலன் அவரோட அடையாளமா வந்து கையில ஒரு வாள் எப்பவுமே வச்சிருப்பீங்கல்ல. ஸோ அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இங்க இருக்கவங்க கிட்ட, இப்போ நான் வந்து ரொம்ப உரிமையா ஏதாவது ஜோக் சொல்றேன் அப்படின்னா, பர்சனலான ஜோக்னா அது இவங்க கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன், ஜெயம் ரவி சார்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன். மற்றபடி ஏதாவது ப்ரொஃபஷனலாக எதனா ஒண்ணுனா விக்ரம் சார்கிட்ட பேசுவேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தர்ட்ட ஒன்று ஒண்ணுண்ணே ஒரு 3 பேருக்கு சொல்லலாம் நீங்க.
இல்ல, ரவி நானும் எந்நேரமும் பேசிட்டே இருப்போம். மணி சார் கேட்பார், அப்படி என்னடா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு. நிறைய விஷயம் இருக்கும், மொக்க ஜோக்கா கூட இருக்கும். சம்டைம்ஸ் அங்க நடக்கிற விஷயங்களை நினைச்சு நாங்களா ஒண்ணு சிரிச்சுக்கிட்டு இருப்போம். So anything I can share with Ravi அந்த மாதிரி தான்.
Ravi sir
விக்ரம் சார் கிட்ட போயிட்டா விக்ரம் சார் தான் என்கிட்ட பேசிட்டு இருப்பாரு. விக்ரம் சார் இருந்தாருனாலே எங்க ஃபன் ஆயிடும். என்ன ஒரு பிரச்சனைனா, ஷூட்டிங் ஸ்பாட்ல திடீர்னு பயங்கர சவுண்ட் இருக்கும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவர் வேலை பண்ணிட்டு இருப்பாரு. So constantly is always working அப்படிங்கிற மோட் அவர்கிட்ட இருக்கும்.
working work mode.
அண்ட் முக்கியமா சாரோட ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். The way he presents himself எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆல்சோ காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அவர்கிட்ட பார்க்கும்போது.
நிறைய நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம்.
யா யா யா
ஸோ இப்போ உங்க ஃபோனில் வந்து ரிங்டோன் செட் பண்ணோன்னே, ஒரு ஒருத்தர் கால் பண்ணா இந்த பாட்டை நான் ரிங்டோனா வைப்பேன், ஏன்னா அவங்களுக்கு இது பாட்டு கரெக்டாக செட் ஆகும் அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாட்டுண்ணே.
ஐயோ சரி,
ஃபர்ஸ்ட் வந்து ஜெயம் ரவி சார்.
ஜெயம் ரவியா? டண்டனக்கா நக்கா நக்கா. ஏன்னா உண்மையாவே ரவி அந்த அளவுக்கு ஒரு ஃபன்னான ஆள் தான். வெளியில தெரியறதுல நல்ல பையன் மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கான்.
தெரியறது இல்லை இல்லை இன்னும் நான் இன்னும் அந்த அப்படியே கண்டினியூ ஆகுதுண்ணே சார்.
பட் ஆக்சுவலா அந்த அளவுக்கு ஃபன்னான ஆள் தான்.
நல்ல பையன்பா அப்படின்ற ஃபேஸ் எப்பவுமே அவருக்கும் சரி, நல்ல நடிகர், on screen and off screen சொல்றீங்க.
யா யா நல்ல நடிகன்.
ஸோ நெக்ஸ்ட் விக்ரம் சாருக்கு ஒரு பாட்டு. ஓ போடு போடு.
ஓ போடே ஓ போடே.
Trisha மேம்ண்ணே.
த்ரிஷாவா?
ஆ
த்ரிஷாக்கு என்ன வேணா சாங் வைக்கலாம், டெய்லி ஒரு சாங் வைக்கலாம்.
இப்போ நான் இன்னைக்கு கால் பண்றாங்கண்ணே.
இப்ப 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 இருக்கிற மூடுக்கு பார்த்து முடிவு பண்றேன் நான்.
இப்போ இம்மிடியட்டா
காதலே காதலே
ஐஸ்வர்யா லக்ஷ்மி அவர்களுக்கு.
வச்சுங்க.
சார் இல்ல இல்ல, அவர் இவ்வளவு நேரம் இருக்காருன்றது எங்களுக்கு தெரியாது, இப்பதான் தெரியும் மேம்.
டிஜே யார் அது? Who's the DJ?
ஸோ அவருக்கு பேமெண்ட் இப்போ ப்ராப்ளம் கிடையாது.
வச்சுங்க, அந்த சாங்கே வச்சுங்க.
அந்த சாங் கொடுக்கலாம். ஓகே, உங்க ஐஸ்வர்யா லக்ஷ்மி அவர்களுக்கு ஒரு பாட்டு. ஐஸ்வர்யா உங்களுக்கு ஒரு பாட்டு ரிங்டோன்.
அவங்களுக்கா? இல்ல, எனக்கு அந்த சாங் வந்து நாயகன்ல ஒரு சாங் இருக்கும்ல, நெல்லா அதுவா நத்து மேலே பல்லா நத்து ஓடட்டு மேலே, அதே போட்டு அதே காஸ்டியூம் அந்த மாதிரி.
இதுண்ணே இது கடல்னால. ஓகே, same costume same feel. So நீங்க சொன்ன மாதிரி வந்தியத்தேவனா இருக்கும்போது இப்போ உலக அழகியே பார்க்குறோம்பா அப்படின்ட்டீங்க. ஸோ ஐஸ்வர்யா ராய் அவர்களுக்கு ஒரு பாட்டு. சப்போஸ் கால் பண்றாங்கண்ணே, இன்னைக்கு பண்றாங்க.
அவங்க கால் பண்ணிருக்காங்க எனக்கு.
அப்படியா?
பை the வே
அப்புறம் என்ன சப்போஸ்?
அவங்க எனக்கு கால் பண்ணிருக்காங்க, நான் கால் எடுத்து பேசியிருக்கேன்.
ஆமா
அவங்களுக்கு என்னங்க, என்ன சாங்னா போடலாங்க.
இல்ல ஒண்ணுண்ணே, டாப் ஆஃப் the மைண்ட்ல ஒரு பாட்டு.
அன்பே அன்பே கொல்லாதே.
இத்தனை அழகும் மொத்தம்
லாஸ்ட்
அதுல ஹரிஹரன் சார் வந்து இந்த கொடுமையடி பாடுவார்ல, அதை மட்டும் ரிவைன் பண்ணி ரிவைன் பண்ணி கேட்போம்.
அந்த ஃபீல்காக வந்தேன். ஸோ இவ்வளோ நல்ல நிறைய பாடல்கள் நமக்கு கொடுத்த இசை புயல் உங்களுக்கு கால் பண்றாருன்னு ஏதோ ஒரு விஷயத்துக்காக பாட்டெல்லாம் கொடுத்தது அவரு, அவருக்கே ஒரு பாட்டு கொடுக்கணும்னா என்ன கொடுக்கலாம்ண்ணே?
இல்ல சாருடைய பிஜிஎம் மட்டும் தனியா கேட்டுட்டே இருப்போம்ல, அதுல வந்து ஆமா, அதுல பாம்பேயோட லவ் தீம் இருக்குல்ல, யாருக்கு லவ் வராது அதை கேட்டா.
டிராவல் பண்றப்போ எப்பவுமே
அதுல வந்து மனிஷா கொய்ராலா நின்று இருப்பாங்க, திடீர்னு காத்தடிக்கும். அப்ப வந்து அரவிந்த் சுவாமி சார் அங்கிருந்து பாப்பாருல்ல, பசனி சனி சனி பானி த பாமகம, அது ரொம்ப பிடிச்ச, எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
அது சாருக்கே கொடுக்கலாம். எல்லாம் கண்டிப்பா எல்லாரோட ஃபேவரட்டா இருக்குண்ணா, அதனால அந்த ஃபீல்ண்ணே.
நாங்க அப்ப காலேஜ் படிச்சிட்டு இருந்தோம், முஸ்லீம் காலேஜ் வேற.
அண்ணா இப்போ உங்களுடைய ஒரு பயங்கரமான ஃப்ரெண்டு ஆன் ஸ்கிரீன்ல சார் அங்க இப்போதான் நம்ம ஸ்டேஜ்க்கு வந்தாங்க. ஜெயராம் சாருக்கு கால் பண்றாரு, என்ன ரிங் டோன் வைக்கலாம்?
ஜெயராம் சார் இருக்கா? ஐயோ இம்சப்பா அவரு, உலக மகா இம்சையா அவரு, தாங்க முடியாது.
இவ்வளோ
கிளம்பிட்டார்ல.
இல்லை இவ தெரியல, நான் வந்துடுறேன்னாரு, ஆளை காணோம்.
இல்ல என்ன பிரச்சனைனா, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவோம், மணி சார் கூட டைலாக் கேட்க மாட்டாரு. இவரு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ் வாத்தியார் மாதிரி டைலாக் இன்னும் ஒரு வாட்டி ஒரு 20 தடவை சொன்னாதான் மனுஷன் விடுவான்.
திருப்பி திருப்பி
ஐயோ ஐயோ ஐயோ, அவருக்கெல்லாம் என்னங்க பாட்டு போட முடியும்?
என்ன என்ன பாட்டு நான் கொடுக்கலாம்? ஏதாவது ஒரு பாட்டு நான் இவ்வளோ உங்களை பண்றாரு.
ஐயோ சார் நீங்க கிளம்பிட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஐஸ்வர்யா ராய் எங்களையும் கூப்பிட்டுருக்காங்க.
ஓ ஓ
அப்படியெல்லாம் நடந்து நடந்து அந்த குந்தவை பக்கத்திலேயே போய் உட்கார்ந்தாச்சுல்ல. அவர் அண்ணன் Aditya Karikalan பக்கத்திலே இருக்கார்.
Stomach burning, stomach burning.
அறுத்து விடுவார்கள், அறுத்து.
ஹலோ, அவர் தான் பாஸ் அமுச்சு விட்டது, அது தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அவரா?
ஆமா, அவரு தான் அமுச்சு விட்டு இன்னைக்கு நாங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
ஏயா
அப்படின்னா பேச முடியுமா அவங்க கூட?
ஐயோ, நான் ஃபோன் பண்ண உடனே எடுப்பாங்க.
போனா
ஏன் அவங்க நம்பர் என்கிட்ட இருக்கு மேன். சில்லி ஃபெலோ.
காட்டு பார்க்கலாம்.
இல்லை சப்போஸ் சிக்னல் கிடைக்கலாம் சொல்லுங்கண்ணா, நான் ட்ரை பண்றேன்.
ஆ
சப்போஸ் லைன் போகலன்னா சொல்லுங்க,
அது என்ன ஒரு குன்னு?
குந்தவை, குந்தவை நான் குன்னுன்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ குன்னு. ஓகே ஓகே ஓகே, கூப்பிடு.
நீங்க கூப்பிடலாம்.
போலாமா?
லைன் போதா?
அடிக்குது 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 அடிக்குது.
அடப்பாவி, கரெக்டா?
ஹாய் விடி.
ஹலோ
ஆஹா,
குன், எப்படி இருக்கீங்க குன்?
நல்லா இருக்கேன் விடி, நீங்க?
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பக்கத்துல ஒரு இம்சை இருக்கு. சரி, நீங்க எப்பவுமே நீங்க சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணிருக்கேன். நான் சொல்லி நீங்க ஒண்ணு பண்ணுவீங்களா?
ஷுவர், சொல்லுங்க.
என்ன பண்ண சொல்லலாம் சொல்லுங்க. கொஞ்சம் மேல வரீங்களா?
வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you guys, thank you, thank you.
ஏய், இதெல்லாம் ஓவரா இருக்கு.
நான் ஆக்சுவலி இந்த
எப்பவுமே ஸ்டேஜ்ல நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஃபீல் பண்றேன், அங்க இருந்தா இன்னும் நல்லா கத்திருக்கலாமே அப்படின்னு. ரெண்டு சைடும் பசங்க அவ்வளவு வைப் பண்றாங்க. Thank you. So நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்தியத்தேவன் அவர்கள் வந்து தனியா அந்த டைலாக் சொல்லிட்டாங்க. எங்க எல்லாரோட அன்பை வெளிப்படுத்துறதுக்காக 1 2 3 சொல்றோம். உயிர் உங்களுடையது தேவி மட்டும் நம்ம சொல்றோமா? ஓகே, ரெடி? சிங்க்ல இருக்கணும், தப்பு பண்ற கூடாது. உயிர் உங்களுடையது தேவி. ஓகே, 1 2 3. உயிர் உங்களுடையது தேவி. Thank you.
நான் சொல்ல வேண்டிய டயலாக் அவங்கள சொல்ல வச்சுட்டேங்க. நீங்க
நீங்க இப்ப சொல்லுவீங்கன்ற நம்பிக்கையில தான் மேம் சொன்னோம்.
எப்பவுமே உயிர் உங்களுடையது தான்.
ஆஹா,
Thank you, thank you guys, thank you so much. நான் அவங்க இந்த இவெண்ட் அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்க போறதுன்னு சொன்ன உடனே நான் கேட்டேன். அது அப்புறமா பேசலாம், அப்புறமா பேசலாம்.
புரியுது புரியுது புரியுது. எங்க நிலைமையும் உங்களுக்கு புரியும். இப்போ வந்தியத்தேவன் வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறம் நிறைய கேள்விகள் நீங்க கேட்கணும் அப்படின்னு ஆசை. நீங்க ஏதாவது கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்து நீங்க கேட்கலாம்னா. வந்தியத்தேவனா இப்ப ஏதாவது கேட்கணும்னு நினைச்சா நீங்க கேட்கலாண்ணே, பார்ட் 2 சம்பந்தமா. ஏன்னா அன்னைக்கு வந்து இலங்கைக்கு அனுப்பின பிரச்சனையா இருக்கலாம், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம்.
பார்ட் 2
ஸோ அனுப்பினப்போ டைலாக் சொல்லிட்டு போனீங்க. இப்போ ஏதாவது நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா அவங்கள?
இவர் ரொம்ப ரிசர்ச் அந்த மோட்ல கேட்பாருங்க, எனக்கு ஆன்சரே இருக்காது இந்த அவரோட கேள்விக்கெல்லாம்.
இல்ல, பார்ட் 1ல ஒரு லவ் சீன் இருக்குல்ல, அது மாதிரி பார்ட் 2ல ஒரு லவ் சீன் இருக்கு.
இது போதுமே எங்களுக்கு அப்டேட்.
ஸோ அந்த சீன் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்னே சொல்லலாம். ஸோ நீங்க அதுக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன், இதுக்கு மேல சொல்ல வேண்டாம்.
ஓகே, இதுக்கு மேல வேணாம். ஓகே ஸ்ரீராம் சார், நீங்க இவர்கிட்ட நிறைய கேள்வி இருக்கு, நீங்க அவங்க கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி நீங்க கேட்கணும் அப்படின்னா?
ஆமா, த்ரிஷா கிட்ட தான் கேக்குது.
நான் எப்ப கேட்டாலும் ஒண்ணுதான் கேட்கணும். ஏய், இவ்வளோ அழகா இருக்கீங்க. அதுதான்.
உலக அழகியே.
நெஞ்சில் விழுந்த அருவியே.
சூப்பர். ஸோ இந்த ஸ்டேஜில் இன்னும் நிறைய மேஜிக் நடக்க போகிறது. நீங்கள் மூன்று பேர் இருக்கிற இந்த ஒரு நேரத்தில் நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு முக்கியமான ஒருத்தரையும் மேடை கூப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கூப்பிடலாமா? அதற்கு முன்பாக உங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் எல்லா இடத்துலையும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அப்படி ரசிச்சுட்டு இருக்கோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்ட் 2 உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றதையும் அண்ட் பார்ட் 1ல நாங்கள் உங்களை ரசிச்ச அந்த அனுபவத்தையும் உங்கள் பயணத்தை பற்றியும் ஒரு வார்த்தைகள் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும்.
ஃபர்ஸ்ட்லி ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு <clears throat> குந்தவைக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு நானே எதிர்பார்க்கல. படம் நல்லா போகும்னு எல்லாருக்கும் தெரியும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம். பட் ஒரு ரோல் வைரல் ஆகி கொண்டு போனது நீங்கள் தான். So thank you for that. PS2வும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இவர் சொன்ன மாதிரி நம்ம so many people spoke about our chemistry. இதில் அது ஒரு நாச் அபவாக இருக்கும், because ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆக்ஷன் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு மேலே சொன்னால் மணி சார் என்னை கொன்னுடுவாரு. <laughs> போய் பாருங்க. It's just 2 more weeks.
So கண்டிப்பாக 28 பார்க்க போகிறோம், அந்த மேஜிக்கை என்ஜாய் பண்ண போகிறோம் மேம். ஸோ அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய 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 நன்றி, மூணு பேருக்கும் நன்றி.
Thank you, thank you so much.
இன்னும் கொஞ்ச நேரத்தில்
சுபாஷ்கரன் சாருக்கு ஒரு பெரிய நன்றி, மெட்ராஸ் டாக்கீஸ்க்கு, money சாருக்கு And உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
Thank you, thank you, thank you.
Anna University professors, teaching staff, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்கும் and happy Vishu. Thank you, thank you.
Thank.